முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது இருநூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பிரான்சுக்கு தென் பகுதிகளுக்கு போனாலும் அங்கே போன உடனே அவங்களுக்கு பேரை மாற்றிடுறாங்க. தமிழர்கள் மீது ஏவிவிட்ட வன்முறை காரணமாக உலகம் முழுக்க இலங்கை தமிழர் பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. அதே சீனாவுக்கு போன தமிழர் அன்னைக்கு என்ன செஞ்சாங்க? ஆனால் அண்மையில் போன தமிழர்கள் தங்களுடைய அடையாளங்களை வைத்துக்கொண்டு கோயில்களாக கட்டியிருக்காங்க, தொலைக்காட்சி சேவை நடத்துகிறாங்க, வானொலி நடத்துகிறாங்க, செய்தித்தாள் அச்சுடுறாங்க, நூல்கள் வெளியிடுறாங்க.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் மறவன் புலவு திரு சச்சிதானந்தம் ஐயா அவர்கள். அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் நே அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது இப்ப வந்து வரலாற்றுல பாத்தீங்களா, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழர்கள் வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சிங்கப்பூரில் இன்னைக்கு ஆட்சி மொழி தமிழ். ஆட்சி மொழி அல்ல, தேசிய மொழிகளில் ஒன்று தமிழ். இது ஒரு நாகமுத்து கரிபியனில் முதலமைச்சர் அல்லது பிரதமர். இது செட்டியார் மொரிஷியஸில் குடியரசுத் தலைவர். தமிழர் மொரிஷியஸ் நாட்டின் குடியரசுத் தலைவர் தமிழர்னா இருநூறு இருநூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மேலே நாட்டவர்கள் எங்களை அழைத்து சென்ற விளைவு தான். அந்த நாடுகளை நாங்கள் வளம் வளமாக்கணும். கரும்பு தோட்டங்கள் பாரதியார் கூட பார்க்க பா பாடியிருக்கிறார். ஃபிஜியில் கரும்பு தோட்டத்தில் தமிழர் பெற்ற கொடுமையெல்லாம் பாரதியார் பாடியிருக்கிறார். இப்போது இந்த பரம்பல் அண்மை காலத்தில் இந்த இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரெஞ்சுக்கு போனதை பற்றி சொன்னேன். ஃப்ரான்ஸுக்கு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது இருநூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பிரான்ஸுக்கு தென் பகுதிகளுக்கு போனாலும் அங்கே போன உடனே அவங்களுக்கு பேரை மாற்றிடுறாங்க. பிரான்ஸில் முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை நீங்கள் அந்த நாட்டில் போய் சேர்ந்து குடிமகனாக ஆகணும்னா லத்தீன் பேரை, ஃப்ரெஞ்சு பேரை வைக்கணும், ஏப்ரஹாம்னு வைக்கணும். முதல் ஒரு பேர் வேறு தமிழ் பேரை வச்சுக்கொள்ளலாமான கட்டாயமாக ஒரு லத்தீன் பேரை வைக்கணும், கிறிஸ்தவ பேரை வைக்கணும். சிஷல்ஸில் பிறந்த எல்லாருமே கிறிஸ்தவ பேரை வைக்கணும். இந்த மாதிரியான ஒரு கட்டாயம் இருந்ததுனால அவருடைய அடையாளங்களை முழுமையாக பிரான்ஸில் பேண முடியலை. பிரான்ஸில் இன்றைக்கி இரண்டு மூன்று லட்சம் தமிழர் இருக்காங்க. அப்போ போனவங்க இருநூற்றம்பது ஆண்டுகளாக பிரான்ஸுக்கு புதுச்சேரியிலேருந்தும் அந்த கடலூர் மாவட்டங்கள்லேருந்தும் இந்த வட ஆற்காடு தென்னாற்காடுன்னு சொல்லப்படுகின்ற பகுதிகளிலிருந்தெல்லாம் போன தமிழர்கள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் இருக்காங்க.
இப்போ இருக்காங்க. அந்த பிரான்ஸ் நாட்டின் படைத்தளிப்பு தளபதிகளில் ஒருவராக கூட ஒரு தமிழர் இருந்திருக்கிறார். ஆனால் அவங்க தங்களை தமிழர்னு சொல்கிறதுக்கு முடியறதில்லை. ஏன்னா அவங்க பேர்களே மாற்றிக்கொண்டாங்க. தமிழ் பேரை வச்சுருந்தாங்க, ஆனால் கட்டாயமாக அவங்களுக்கு லத்தீன் பேர் வைக்க வேண்டிய, கிறிஸ்தவ பேர் வைக்க வேண்டிய தேவை. ஆனால் அண்மை காலம் அது தலைகீழ மாற்றிது. நான் உங்களுக்கு ம ஆகஸ்ட் சீசன்லேருந்து சொல்லிட்டு வரேன். ஜப்பானுக்கு போனதுலேருந்து, சீனாவுக்கு போனதுலேருந்து, கம்போடியாவுக்கு போனதுலேருந்து, சம்பா நாட்டுக்கு போனதுலேருந்து, தாய்லாந்துக்கு போனதுலேருந்து, ஸ்வர்ண பூமின்னு சொல்கிறது தான் தாய்லாந்து. கடாரம், கடாரம் கொண்டாரன்னு ராஜேந்திர சோழனுக்கு ஒரு பட்டம் இருக்குது. கடாரம் பக்கத்தில் தான் இருக்குது. இப்போது இதெல்லாம் அந்த காலத்து பயணங்கள். அது முடிந்ததும் மேல நாட்டாருடைய முன்முயற்சியால் பயணங்கள், அதுவும் எங்களை உலகமயமாக்குச்சு. இன்னைக்கு சிங்கள அரசு கொடுமை காரணமாக, தமிழர்கள் மீது ஏவிவிட்ட வன்முறை காரணமாக உலகம் முழுக்க இலங்கை தமிழர் பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. இது ஒரு அப்போ பாருங்க, காலம் பூரா நாங்கள் பயணித்தாலும் இந்த பதினஞ்சு லட்சம் பேர் எங்கே போயிருக்காங்க? ஏறத்தாழ நாற்பத்தி நாலு நாடுகள் இருக்காங்க. ஒரு நாட்டில் ரெண்டு நாற்பத்தி நாலு நாடுகள் இன்னைக்கும் போய்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அங்கே கொடுமை, அந்த ஆட்சியினுடைய கொடுமை. முன்பு அழைத்து செல்லப்பட்டார்கள், இப்பொழுது அடித்து விரட்டப்படுகிறார்கள். இப்போ அங்கே போனால் என்ன செய்கிறாங்க? கனடாவில் அவர் பேர் ஆனந்த சங்கரின்னு நினைக்கிறேன், அவர் பையன் ஏதோ ஒரு பேர், அவர் அமைச்சர், ஆட்சியில் அமைச்சராக இருக்காருமா, நடுவண் அரசு அமைச்சராக இருக்கிறார். இங்கிலாந்தில் பல உள்ளூராட்சி அமைப்புகளில், ஐரோப்பாவில் உள்ள நாற்பத்தி நாலு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நாற்பத்தி மூன்று நாடுகள், நாற்பத்தி மூன்று நாடுகள் எல்லாவற்றிலும் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் தமிழர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அந்தந்த அவங்களும் ஒரு அரவணைப்போட அந்த மக்கள், உள்ளூர் மக்கள், பிரெஞ்சுக்காரராக இருந்தாங்க, ஜெர்மனியராக இருந்தாங்க, நோர்வேக்காரனாக இருந்தாங்க, ஸ்வீடன்காரனாக இருந்தாங்க, இத்தாலியாக இருந்தாங்க, சுவிஸ் சுவிட்சர்லாந்துக்காரனாக இருந்தாங்க, எல்லாருமே அரவணைப்போட இவர்களை சேர்த்து தங்களுடைய உள்ளூராட்சி அமைப்புகளில் உறுப்பினராக்கி தங்களுடைய கட்சியில் சேர்த்து போட்டியிட்டு ஒரு மக்களாட்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாக உள்ளூராட்சியில் இருக்கார். இப்போ சுவிட்சர்லாண்டை எடுத்துக்கொள்ளுங்க, இருபத்தி மூன்று மாவட்டங்கள், அங்கே கண்டோன்னு சொல்லுவாங்க, இருபத்தி மூன்று மாவட்டங்கள் அல்லது இருபத்தி நாலுன்னு சொல்லுவாங்க. இந்த அண்மை காலத்தில் போன தமிழர் அதே சீனாவுக்கு போன தமிழர் அன்னைக்கு என்ன செஞ்சாங்க?
திருக்கானேஸ்வரத்தை கட்டினாங்களா இல்லையா? அங்கே போய் வேறு ஏதாவது கட்டினாங்களா? திருக்கானேஸ்வரம் இன்றைக்கும் கங்சூவில் இருக்குது, குவாங்ஷூன்னு இடத்துல இருக்குது. அதே போல் இருபத்தி மூன்று மாவட்டங்கள்லையும் சுவிட்சர்லாந்தில் இருபத்தி மூன்று சைவ தமிழ் கோயில்களை கட்டி பராமரிக்கிறார்கள் இந்த தமிழர்கள். இப்போ இது நடந்து நாற்பது ஆண்டுகள். ஒவ்வொரு கோயிலையும் கம்பீரமாக எழுந்திருக்க கோபுரங்களை எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு தமிழர்கள் சுவிட்சர்லாந்தில் இருக்காங்க. பிரான்ஸில் அரசாங்கம் விடுப்பு விடுது. என்னத்துக்கு? தேர், தெருவில் தேர் ஓடுறதுக்கு. இது வந்து இருநூற்றம்பது லட்சம், இரண்டு லட்சத்து ஐம்பதனாயிரம் தமிழர்கள் இருநூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்பு போன தமிழர் செய்யவில்லை. ரெண்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம் தமிழர்கள் அங்கே இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? புதுச்சேரி பக்கத்துல போனோம், அவங்க செய்யலை. ஏன்னா அவங்க பிரெஞ்சு மயமாகிட்டாங்க. ஆனால் அண்மையில் போன தமிழர்கள் தங்களுடைய அடையாளங்களை வைத்துக்கொண்டு கோயில்களாக கட்டியிருக்காங்க, தொலைக்காட்சி சேவை நடத்துகிறாங்க, வானொலி நடத்துகிறாங்க, செய்தித்தாள் அச்சிடுறாங்க, நூல்கள் வெளியிடுறாங்க. அப்போ தமிழை தமிழாக வைத்திருக்கிறார்கள். அண்மை காலத்தில் போன பிரெஞ்சு பிரெஞ்சு பிரான்ஸுக்கு போன தமிழர்கள், பழைய தமிழர்கள் இருந்திருக்கலாம், செய்திருப்பாங்க, இல்லாமல் இல்லை. ஆனால் அவர்களுடைய ஒரு சிலர் தான் இருந்தாங்க. இன்றைக்கும் நீங்கள் ஃப்ரெஞ்சில் இருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கணும்னா எவ்வளோ நாள் தொடர்பு ஃப்ரெஞ்சு இரு இருநூற்றம்பது தொடர்பு ஆட்களை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அவங்க ஒன்றும் ஃப்ரெஞ்சுக்காரனாக இருக்கான், இல்லைன்னா அரைகுறை தமிழனாக இருப்பாங்க. ஆனால் நம்ம அடக்குமுறைக்கு பயந்து ஓடி ஒளித்தோடிய ஏறத்தாழ அறுபதனாயிரம் தமிழர்கள் இன்றைக்கி பிரான்ஸில் இருக்காங்க. நான் சொன்ன இரு ரெண்டு லட்சத்து ஐம்பது ஐம்பதனாயிரமும் மூணு லட்சம் தமிழர்களை விட அறுபதனாயிரம் தமிழர்கள் அவங்க தமிழர்களாகவே இருக்காங்க. பிரெஞ்சு மொழியை படிக்கிறாங்க, பிரெஞ்சு அலுவலகங்களில் வேலை செய்கிறாங்க. ஆனால் தங்களுடைய அடையாளங்களை அவங்க அப்படியே பேணி கொண்டு வர்றாங்க. அந்த பேணல் தான் அது மலேசியாவிலையும் சரி, சிங்கப்பூர்லேயும் சரி, மொரிஷியஸ்லேயும் சரி, கரிபியன்லேயும் சரி, ஐரோப்பிய நாற்பத்தி மூன்று நாடுகள்லையும் சரி, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நாற்பத்தி மூணு ஆங்கிலேய இங்கிலாந்துலேயும் சரி, ஸ்காட்லாண்ட்லேயும் சரி, வேல்ஸ்லேயும் சரி, அயர்லாந்துலேயும் சரி. அயர்லாந்தில் கூட ஒரு அண்மையில் யாரோ ஒரு ஒருவர் அந்த நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்ததாக செய்தி படித்த சரி தெரியலை. ஓ நாங்கள் என்ன செய்கிறோம்? பூமி பந்தெங்கும் இன்னைக்கு தமிழ் தேமதுரு தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று பாரதியார் சொன்ன அந்த கனவு இன்னைக்கு ஈழத்தமிழர்களாலையும் தமிழக தமிழர்களாலையும் நனவாக இருக்கு.
கேட்டுட்டு ம்
இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, அண்மை காலமாக இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் பதினையாயிரம் மாணவர்கள் எல்லா நாடுகள்லையும் படிக்கிறாங்க. உக்ரைனில் போகிறேன்னா தமிழ்நாட்டிலேருந்து அரசு அனுப்புது, அங்கே உள்ள மாணவர்களை திருப்பி கொண்டு வரது. உக்ரைனில் படிக்கிறாங்க, பெலாரஸில் படிக்கிறாங்க, ரஷ்யாவில் படிக்கிறாங்க, சீனாவில் படிக்கிறாங்க, அமெரிக்காவில் படிக்கிறாங்க. முன்னே அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் போன ஆங்கில மொழிக்காக போனவங்க இன்றைக்கி எல்லா நாடுகளுக்கும் போகிறாங்க. எங்கே எங்கே மருத்துவக் கல்லூரி இருக்கோ, பொறியியல் கல்லூரி இருக்கோ, வணிகக் கல்லூரி இருக்கோ, கணக்கியல் கல்லூரி இருக்கோ, பட்ட படிக்க ஆராய்ச்சி மேம்பாட்டுக்குரிய வசதி இருக்கோ அங்கெல்லாம் போகிறாங்க. இது ஒரு அண்மை காலமாக ஒரு இருபது ஆண்டுகளாக தமிழகம் செழிப்பாக, செல்வ செழிப்பாக மாறிய சூழ்நிலையிலே செல்வ தங்களுடைய பணத்தை தான் படிக்கும். ஆஸ்திரேலியாவில் போய் படிக்கிறாங்க. எனக்கு தெரிய ஏராளமான மாணவர்கள். முன்பு ஆஸ்திரேலியாவில் சிட்னி என்ற ஊரில் ஒரு முப்பதனாயிரம் தமிழர் இருந்திருப்பாங்க. இப்போ எல்லாரும் இலங்கை தமிழர்கள், தமிழ்நாட்டு தமிழர்கள் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் இருந்திருப்பாங்க. இன்றைக்கு ஒன்றரை லட்சம் தமிழர்கள் சிட்னி நகரில் இருக்காங்க. யார்? தமிழ்நாட்டு தமிழர்கள். இது ஒரு இந்த புலம்பெயர்ந்த பூவை பந்து என்ன ஒரு என்ன ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு வடக்கு ஒரு நாடு இருக்குது, பாப்புவா நியூகினின்னு ஒரு நாடு. அந்த நாட்டில் ஒரு மாகாணத்துக்கு ஆளுநராக அண்மையிலே புலம்பெயர்ந்த ஒரு தமிழர் இருக்கார் இன்னைக்கு. அண்மை காலத்தில் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே ஒரு கணக்கியல் நிபுணராக போனவர் அந்த நாட்டு குடியுரிமை பெற்று அந்த நாட்டு அமைச்சராகி அந்த நாட்டு மாகாண ஆளுநராக.